ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோராலும் அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்படுகிறாயோ, கலங்காதே. ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. சங்கீதம் 116:22. இஸ்ரவேலின் ராஜாவை அபிஷேகம் பண்ண வந்த சாமுவேல் தீர்க்கதரிசி முகத்தையும் சரீர வளர்ச்சியும் பார்த்தார். ஆனால் கர்த்தரோ எல்லாராலும் தள்ளப்பட்டு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தான் ராஜாவாக முன்குறித்தார். உறவுகள் புறக்கணிப்பதை குறித்து வருந்தாதே. கர்த்தர் உன்னைத்தான் தமக்கு சொந்தமாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏற்ற வேளையில் கர்த்தர் உன்னை உயர்த்தி உன்னை தள்ளினவர்களுக்கே உன்னை தலைவனாக்கி மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் சொல்கிறார், உன்னை எல்லாரும் புறக்கணித்திருக்கலாம், உனக்காக ஒரு உதவி செய்யக்கூட ஆள் இல்லாமல் இருந்திருக்கலாம், உன்னை அவமதித்திருக்கலாம், உன்னை எல்லாரும் வேண்டாம் என்று உன்னுடைய நல்ல காரியங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். யோபு 42:12. யோபு சாத்தானால் உபத்திரவப்படுத்தப்பட்ட போது அவனுக்கு இருந்த எல்லா சம்பத்துக்களையும் இழந்து மகா உபத்திரவத்தின் வழியாக கடந்து வந்தான். அந்த உபத்திரவ காலத்தில் யோபு தனது உயிர் நண்பர்களால் மறக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு விரோதிகளாக மாறி வார்த்தைகளால் நொறுக்கப்பட்டார். யோபு 19:14, 19:1. உயிர் நண்பர்கள் தான் இப்படி செய்தார்கள் என்றால் சொந்தங்களாவது ஏற்றுக்கொண்டதா என்றால் இல்லை. சொந்தங்கள் மட்டும் சகோதரருடைய பார்வையில் யோபு அந்நியராக தெரிந்தார். யோபு 19:14. நண்பர்கள் சொந்தங்கள் தள்ளிவிட்டது. அவனது வேலைக்காரராகிலும் ஏதாவது உதவி செய்தார்களா என்று பார்த்தால் யோபு தனது வேலைக்காரர்களிடம் கெஞ்சி கூப்பிட்டும் வேலைக்காரர் எந்தவித பதிலும் சொல்லவில்லை. யோபு 19:16. நண்பர்கள், சொந்தங்கள், வேலைக்காரர்கள் தான் இப்படி செய்தார்கள். யோபுவின் மனைவியாவது நேசித்தாளா என்று பார்த்தால் யோபு தனது மனைவியால் வெறுக்கப்பட்டார். யோபு 19:17, 2:9. இந்த உபத்திரவமான நிலையில் தன்னை மறந்து வெறுத்து விரோதிகளாகி வார்த்தையால் வேதனைப்படுத்திய சிநேகிதர்களுக்காக யோபு ஜெபித்த போது தான் கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். யோபு 42:10. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இழந்து போனவைகளை மீண்டும் பெறுவதை விரும்பினால் உங்களுடைய தற்போதைய நிலையை கண்டு பரியாசம் செய்கிற, ஒதுக்குகிற, உங்களை சத்ருவாக எண்ணுகிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபியுங்கள். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அப்பா ஏசப்பா, நான் என்ன தவறு செய்தேன்? எனக்காக யாரும் இல்லையே, எனக்காக உதவிட யாரும் இல்லையே, என்னை எல்லாரும் அவமதிக்கிறார்களே, நான் என்ன செய்வது? தேவனே, நான் உங்களிடத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நமக்காக வழக்காடுகிறவர், நமக்காக நிற்கிறவர் நம்முடைய ஏசப்பா ஒருவரே. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு 5:44. நம்முடைய ஏசப்பா, நமது தேவன், நம்முடைய இரட்சகர் நமக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார்? நம்முடைய ஏசப்பாவை பற்றி கொள்ளுங்கள். தேவனிடத்தில், தேவனே, நீரே நீதி செய்கிறவராயிருக்கிறீர், நீரே எங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறீர், நீரே எங்களை பலப்படுத்துகிறவராயிருக்கிறீர், ஏசப்பா உம்மை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை என்று நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும்போது தேவன் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை தேவன் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார். ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் தாமே நம்மோடு இருந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise God. அல்லேலூயா.